சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
நீ கொண்டு வந்த சட்டத்துல வந்து உனக்கு ஒன்றும் கெட்ட எண்ணம் இல்லையே, உள்குத்து எதுவும் இல்லைல்ல, ஏன் எதிர்கட்சி கொடுத்த திருத்தங்கள் எல்லாம் நிராகரிக்கணும்? இவங்க இஸ்லாமிய இளைஞர்களை வாழ வைப்பாங்களா? மாட்டுக்கறின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய இளைஞர்களை அடிச்சு கொள்றது யார்? இந்துத்துவ கும்பல் தானே. அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு வாயை திறக்கல இருந்தாலும் அவங்க பஞ்சு ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையாமா இந்த ஆளுக்கு. bjp மேல கூட தான் 7.5 லட்சம் கோடி ரூபா முறைகேடு இருக்குது. என்ன பண்ணலாம் இப்ப? bjpயை கட்சியை கலைச்சிடலாமா? bjpங்கிற ஒரு கட்சியை வேணாம்னு சொல்லிடலாமா? இங்க இருப்பவர்கள்லாம் இருந்தா இந்துக்களாக இருக்கணும், இல்லைன்னா நீ பாகிஸ்தானோடு, இங்க இருந்தா இந்துவாக இருக்கணும். சிதறுகிற ஓட்டை திமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாது. அப்போ அதை மடைமாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் தவெக vijay போன்றவர்களை இறக்கி விட்டுருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். அவன் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றதை கவுண்டர் பண்ணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஜெய்ஹிந்த் தான் சொல்லணும். இப்ப நம்ம வந்து பெண் விடுதலையே பேசுறோம் சார், பெண் சமத்துவம் பேசுறோம். அதை போய் நான் இஸ்லாமியர்கள்கிட்ட பேசும்பொழுது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப பெண் விடுதலைன்னா எல்லா பெண்களுக்குமான விடுதலை தானே. இஸ்லாமிய பெண்கள் விடுதலைன்னு வரும்போது எங்களுடைய மதத்துல நீங்க அதெல்லாம் நீங்க அப்படி சொல்லக்கூடாது. இஸ்லாமியர்கள் வந்து நிக்கணும். இஸ்லாமியர்கள் நிஜமாவே நிறைய தொண்டுகள் செய்யறாங்க. இந்த கொரோனா பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களெல்லாம் அடக்கம் பண்ணதே வந்துதான். நிறைய உதவி செய்வது, கல்வி தொண்டு செய்வது, இது எல்லாத்தையும் இஸ்லாமியர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அரசியல் ரீதியாக ஒன்றுபட மாட்டேங்கிறாங்க.
பிடி voice நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தோழர் ஸ்ரீவித்யா நம்முடன் இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். மேம் மேம், இந்தியாவில் வந்து தொடர்ந்து பாஜக வந்து தேசிய அரசியலை முன்னிறுத்தி நிறைய பரபரப்பான விஷயங்களை கொண்டுட்டு வராங்க.
வணக்கம்.
அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சமூகத்தின் மீதும் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து போராடக்கூடிய வகையில சட்டங்களை நிறைவேற்றிட்டே வராங்க. அந்த வகையில waqf சட்டம் வந்து சமீபத்துல வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இப்போ அது சம்பந்தமா இன்றைய வழக்கு, அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல போய்கிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்து கோவில்கள்லையும் இந்து அறநிலையத்துறையிலும் இந்துக்கள் மட்டும் நிர்வகிக்க முடியுங்கிற ஒரு சட்டம் இருக்கிறப்ப ஏன் இதுல மட்டும் புதிய சட்டத்தை வைக்கணுங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. waqf சட்டம் மசோதாவால இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு நெருக்கடி ஏற்படும்?
bjp கொண்டு வந்த waqf திருத்த சட்டத்தில் நேர்மை இருக்குமானால், நிஜமாகவே இஸ்லாமியர்கள் மீது அக்கறை இருக்குமானால், அன்பு இருக்குமானால், எதிர்கட்சி கொடுத்த திருத்தங்கள் எதையுமே அவங்க எடுத்துக்கலையே. நீ உண்மையா உன்னோட நீ கொண்டு வந்த சட்டத்துல வந்து உனக்கு ஒன்றும் கெட்ட எண்ணம் இல்லையே, உள்குத்து எதுவும் இல்லைல்ல அப்படின்னு bjpக்கு தெரியுமானா ஏன் எதிர்கட்சி கொடுத்த திருத்தங்கள் எல்லாம் நிராகரிக்கணும்? வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு நிராகரிக்கணும்? இஸ்லாமிய அமைப்புகள் போய் சொன்னதுக்கு அப்புறமும் எதுக்கு வந்து எதிர்ப்பு தெரியும்? ஏன் நாடாளுமன்றத்தில் போய் சொல்லணும் bjp? இந்த மசோதா வந்து ஓட்டெடுப்புக்கு வரும்பொழுது எதுக்கு bjp அமைச்சர்கள் போய் சொல்லணும்? அப்போ ஆரம்பத்திலேயே தெரியுது இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுதான், வெளிப்படையாவே தெரியுது.
வெளிப்படையாவே தெரியுது.
சிஏஏ சட்டம் எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிரானதோ அதே மாதிரி தான் waqf திருத்த சட்டமும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு அப்பட்டமா தெரியும் பொழுது இதுக்கு ஏன் வந்து வரணும்?
அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வேண்டாம். அவங்க உருவாக்கினதே ஒரு உள்நோக்கத்தோடு. ஏங்க பொய் பரப்புறாங்க, எவ்வளவு பொய் பரப்புறாங்க. வக்புக்கு வந்து திடீர்னு இவ்வளோ நிலம் வந்துருச்சு, இவங்க இவ்வளோ நிலம் வச்சிருக்கிறாங்க, ஒரு ஊரையே வந்து கிராமத்தையே வந்து வக்பு நிலம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு எவ்வளவு பொய் சொன்னாங்க வக்பு நிலம் தொடர்பாக. அதுல நீங்க கொண்டு வந்த திருத்தங்கள் தொடர்பாக எவ்வளவு பொய். அப்ப இதுலயே தெரியலையா இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் இவங்க எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, அப்ப அதை நம்ம எதிர்த்து தானே ஆகணும்.
இப்போ தொடர்ந்து வந்து modi வந்து இப்ப சமீபத்துல ஒரு பேச்சை பேசியிருந்தாரு. அதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, waqf சட்டத்தை வந்து இஸ்லாமிய நிர்வாகிகள் வந்து சரியா நிர்வகிக்கல, அதை நிர்வகித்திருந்தாங்கன்னா அப்படின்னா இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து பஞ்சர் ஓட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்கிற ஒரு கருத்துக்களை கொண்டு ஒரு பேச்சு பேசியிருக்காரு. அது நிறைய விமர்சனம் ஆளாயிட்டு இருக்கு. இப்ப இந்த மாதிரி பேச்சுக்களை எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப அதுக்கு தான் கேட்டாங்க, இந்துத்துவ கும்பல்ல இருக்கக்கூடிய பசங்களாம் எதுக்கு அருவாளு கத்தி எடுத்து மசூதி வாசல்ல போய் நின்று ஜெய் ஸ்ரீராம் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க? எதுக்கு மாட்டு சாணியை தின்னுட்டு இருக்காங்க? எதுக்கு கோமூத்திரத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? கேள்வி இருக்குல்ல. எதுக்கு போதைப் பொருளுக்கு அடிமையாகி சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க? இந்துத்துவ பசங்களை தான் கேட்குறேன்னு. இப்போ அது ஏன் சார்? waqf board அப்படிங்கிறது ஒன்றிய அரசினுடைய துறை தான். ஒன்றிய அரசு தான் அதுக்கு சட்டத்திட்டங்களை உருவாக்கியிருக்கு. ஒன்றிய அரசு தான் வந்து பொறுப்பாளர்களை நியமிக்குது. என்ன அந்த ஒன்றிய அரசினுடைய உருவாக்கக்கூடிய அந்த போர்டில் வந்து நிர்வாக கோளாறுகள் இருக்குன்னா அதை சரி பண்றதுக்கு தான் நீங்க சட்டங்கள் எடுத்துட்டு வரணும். அதுல இருந்து நான் மொத்தமா எடுத்து நான் இஸ்லாமிய இளைஞர்களை இவங்க இஸ்லாமிய இளைஞர்களை வாழ வைப்பாங்களா? மாட்டுக்கறின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய இளைஞர்களை அடிச்சு கொள்றது யார்? இந்துத்துவ கும்பல் தானே. மாப் லிஞ்சிங் எங்க நடக்குது? bjp ஆள்ற மாநிலங்கள மாப் லிஞ்சிங்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களை அடிச்சு கொள்றாங்கல்ல, அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு வாயை திறக்கல இருந்தாலும் அவங்க பஞ்சு ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையாமா இந்த ஆளுக்கு. என்னங்க ஏதாவது ஆடு நனையுதுன்னு ஓணம் ஆழுத கதையா? இஸ்லாமியர்கள் மீது மதவெறி பிடிச்ச
இல்ல, இப்ப பாஜக தரப்பு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் waqf போர்டை சரியா கையாளல, நஷ்டமாக்குறாங்க, நிறைய ஊழல் செஞ்சிருக்காங்க, இதுதான் தொடர்ந்து வைக்கிறாங்க.
சார், அதுக்கு என்ன ப்ரூஃபு? அதுக்கு என்ன ப்ரூஃபு? bjp மேல கூட தான் 7.5 லட்சம் கோடி ரூபா முறைகேடு இருக்குது. என்ன பண்ணலாம் இப்ப? bjp கட்சியை கலைச்சிடலாமா? bjpங்கிற ஒரு கட்சியை வேணாம்னு சொல்லிடலாமா? ஒரு நடைமுறை இருக்கு, ஒரு நிர்வாக கோளாறு இருக்குன்னா அதை சரி பண்ணணும். அதுக்காக அந்த சமூக மக்களையே நீ வந்து இரண்டாம் தர குடிமக்களாக மாத்தணும். சார், bjpயினுடைய கோஷம் என்ன சார்?
ஜெய் ஸ்ரீராம்.
இங்க இருப்பவர்கள்லாம் இருந்தா இந்துக்களாக இருக்கணும், இல்லைன்னா நீ பாகிஸ்தானோடு, இங்க இருந்தா இந்துவாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? இவங்களுக்கு ரொம்ப அக்கறையாமா waqf போர்டு சரியா பண்ணல, அதனால இஸ்லாமியர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை நிறுத்தி வச்சவங்க தானே இவங்க. ரோட்ல போற இஸ்லாமியர்களை அடிச்சு கொல்லணும்னு பரப்புரை செய்யறவங்க தானே இவங்க. அப்புறம் இன்னும் waqf போர்டுல முறைகேடுகள் இருக்கு சார். முறைகேடுகள், ஊழல்கள் அப்படிங்கிறது எல்லா அமைப்புகள்லையும் இருக்கும். அது நிர்வாக கோளாறு, அதை சரி பண்ணணும். அதுக்காக நீ என்ன பண்ணுவ? அதுக்கு என்ன பண்ணுவ?
அதை நீங்க சரி செஞ்சுக்கலாம்னு சொல்லிருக்கலாம்.
இல்ல இல்ல, அதை சரி பண்றதுக்கு இந்துத்துவவாதிகளை உள்ள கொண்டு போய் வைப்பேன்னு சொல்லுவியா? waqf போர்டுல இந்துத்துவவாதிகளை கொண்டு போய் உட்கார வைக்க போறியா?
இல்ல, இப்ப அதுதான் உச்சநீதிமன்றமும் கேள்வி கேட்டிருக்கு. அறநிலையத்துறையில மட்டும் இந்துக்கள் இருக்கிறப்ப இஸ்லாமியர்களுடைய அவர்களுடைய உரிமைகள்ல நீ புதுசா எதுக்கு இந்த சட்டம்ங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அதை தான் கேட்கிறேன். இந்த திருத்தத்தை நீ ஏன் கொண்டு வர?
இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் waqf போர்டுல வரலாம் நீ ஏன் கொண்டு வர? அப்போ உன்னோடது உண்மையான அக்கறை கிடையாது.
அப்ப இதுல வந்து ஒரு நிச்சயமா ஒரு பின்னணி இருக்கும்ல, அந்த பின்னணி என்னவா இருக்கும்?
உங்களுக்கு அதுதாங்க, இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்வது, அவர்களை வாழ்வாதாரமற்றவர்களாக. நீங்க உங்களுக்கு புல்டோசர் வச்சு இஸ்லாமியர்கள் இடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுத்ததுக்கு பிறகும் bjp ஆளுகின்ற உத்தரப்பிரதேச அரசு புல்டோசர் வச்சு இஸ்லாமிய வீடுகளை இடித்தது. சார், ஒருத்தரை இரண்டாம் தர குடிமக்களை ஆக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல அவங்களுக்கு பணம் இருக்கக்கூடாது, இருக்கிறதுக்கு இடம் இருக்கக்கூடாது, சொத்து இருக்கக்கூடாது. இதை செய்வதற்கு bjp எல்லா பணமும் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் வக்பை நாங்க முதல்ல கைப்பற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிள். முத்தலாக் எதுக்கு கொண்டு வந்தாங்க? இதன் பெயரால இஸ்லாமிய ஆண்களை தூக்கி உள்ள போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை உடனே உடனே முத்தலாக் கொடுக்கறது தவறு அப்படின்னா அதை தான் நீ சரி பண்ணணும். முத்தலாக் கொடுத்தா நான் தூக்கி ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்னா.
ஒரு காரணத்தை வைத்து மொத்தமா சுட்டுறாங்கிறீங்க.
சார், அவர்களுடைய நோக்கம் இஸ்லாமியர்களை இந்த மண்ணிலிருந்து ஒழிப்பது. நீ மதம் மாறி இந்துவா இரு, நீ இங்க இஸ்லாமியரா இருக்கக்கூடாது, இல்லைன்னா பாகிஸ்தானுக்கு போ, அல்லது இங்கு நீ இருப்பதா இருந்தால் உனக்கு ஓட்டுரிமையற்றவர்களாக தான் இருக்கணும்னு சொல்றாங்களா இல்லையா? சிஏ வந்தபோது என்ன சார் சொன்னாங்க? உனக்கு இங்க ஓட்டு உரிமையெல்லாம் இருக்க முடியாது, இங்க இருக்கலாம், இங்க இருந்துக்கோ. அதிகாரமற்றவர்களாக உரிமையற்றவர்களாக இஸ்லாமியர்களை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு சதித்திட்டனுடைய எக்ஸிகியூஷன் ப்ராசஸ் தான் இதெல்லாமே. அது அப்பட்டமா தெரியுது. இவ்வளவு எதிர்க்கிறோம், இவ்வளவு கேள்வி கேட்கிறோம், bjpக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை. இப்ப சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு, பதில் சொல்லுது.
இல்ல, இப்ப இந்த சட்டங்கள்னால இன்னும் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னவா இருக்கும்? இருந்தாலும் அதை வந்து தேர்தலில் பிரதிபலிக்க மாட்டேங்குது இல்ல, அந்த காரணம் என்னவாக?
சார், அதாவது பெரும்பான்மை மக்கள் வந்து இந்துக்களாக
அவர்களுடைய அஜெண்டா நிறைவேறிச்சாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
இல்ல. நீங்க இப்ப இந்த கேள்வி கேட்டதுக்கு அதனால தான் நான் வந்து ஒரு கேள்விக்கு உங்களுக்கு இன்னொரு கேள்விக்குமே நான் ஒரு பதில் சொன்னேன். அதிமுக இங்க தமிழ்நாட்டுல அதிமுக bjp கூட்டணிக்கு சிறுபான்மையரும் தலித்துக்களும் ஓட்டு போட மாட்டாங்க. இப்ப bjpக்கு அந்த ஓட்டு சிதறுது. அந்த சிதறுகிற ஓட்டை திமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாது, அப்போ அதை மடைமாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாதக, தவெக, vijay போன்றவர்களை இறக்கி விட்டுருக்காங்கன்னு நான் சொன்னேன். இப்ப நீங்க கேட்டீங்களே, அது தேர்தலில் மற்ற மாநிலங்களில் எதிரொலிக்க மாட்டேங்குது அப்படின்னு, இந்த புரிதல் அவங்களுக்கு இல்லாததுனால, இதை போய் அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லாததுனாலதான் யாருக்கு ஓட்டு போடணும், எந்த சிந்தனையோடு ஓட்டு போடணும் அப்படிங்கிறது
இல்ல, அந்த அந்த புரிதலை தான் அவர்கள் கொண்டு போய் சேர்க்கல இல்ல பாஜக.
இல்லைங்க.
அதற்கு பதிலா இந்துத்துவ அரசியல அதிகப்படுத்திருக்காங்க.
இந்துத்துவ அரசியல தான் அவங்க பண்ணுவாங்க. சிறுபான்மையினருக்கும் தலித்துகளுக்கும் இந்த அரசியல் புரிதல் போய் கொண்டு போய் சேர்க்கல. அது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிக்கலா இருக்குது
இல்ல, அதுதான் நான் கேக்குறேன், இந்த ஆபத்தான நிலையை எப்படி எடுத்துக்கிறதுன்னு கேக்குறேன்.
சார். இது ஆபத்து தான், இது ஆபத்து தான். கடைசியாக நம்ம நம்பி இருக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணு, உச்ச நீதிமன்றம். இப்போ உச்ச நீதிமன்றத்திலயும் நீதி கிடைக்கல அப்படின்னா என்ன ஆகும்? அப்போ இந்த நாட்டில் மக்களுக்கான உரிமை, மாநிலங்களுக்கான உரிமை, சமூகங்களுக்கான உரிமைங்கிறது இல்லாம போயிருதுலே. அந்த நிலையை உருவாக்கணுங்கிறதா சார் பிஜேபியோடது. அப்போ ஏற்கனவே அவன் நீதிமன்றத்தையே வந்து பாழ்படுத்திட்டான். அவனுடைய கரங்கள் வந்து நீதிமன்றம் வரைக்கும் பாசிச பாஜகவினுடைய கரங்கள் நீண்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்போ நமக்கு கடைசி கட்டமாக இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை உச்ச நீதிமன்றம் தான், வேறு வழியே கிடையாது. இப்போ நம்ம போய் சொல்றோம், waqf மசோதா வந்து இந்த அளவுக்கு ஆபத்தானதுங்க, இவங்க தலித்துகளுக்கு எதிராக இவ்வளவு பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். எல்லார் காதுலையும் விழுமானா விழாது. ஆக அதுக்காக நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. அதற்காக தேர்தலினுடைய ரிசல்ட் வேற மாதிரி வந்து தவறானவர்கள் ஆட்சிக்கு வர்றதையும் நம்மளால பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அதை பொறுத்துக்கொள்ளவும் முடியாது. அது ரொம்ப மிக பெரும் ஆபத்து இல்லையா? அப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் சட்ட ரீதியாக போராடுவது.
இல்ல, இப்ப அந்த சட்ட ரீதியாக நம்ம போராடினாலும் தொடர்ந்து இப்ப சிஏவா இருக்கட்டும், என்ஆர்சிக்கான அந்த வழக்குகளுக்கும் நிறைய மனுக்கள் குவிக்கப்பட்டன. அதுக்கும் உச்சநீதிமன்றம் கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. இப்ப இன்னைக்குமே வந்து உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை சொல்றாங்க. ஆனா இது தீர்ப்பா மாறுமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
சார், இப்படி ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கு இல்லையா? இது வந்து இந்த ஆபத்தை நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கோம். அதனாலதான் நம்ம எல்லாருமே பேசுறோம். நீங்க ஏன் இப்ப இந்த வேலை செய்றீங்க, ஏன் இந்த கேள்வி எல்லாம் கேக்குறீங்க? உங்களுக்கும் அந்த ஒரு அச்ச உணர்வு இருக்கு, எதிர்காலத்தை குறித்த ஒரு கேள்வி இருக்கு, இந்தியாவினுடைய எதிர்காலத்தை குறித்த கேள்வி இருக்கிறதுனால நீங்க அந்த கேள்வி கேட்குறீங்க. எனக்கும் அந்த கேள்வி இருக்கிறதுனால நானும் இதை குறித்து வந்து மக்கள்கிட்ட நம்ம வந்து சொல்றோம். வேற வழி இல்லை சார், இது வந்து ஒரு தொடர் போராட்டம் தான், போராடி தான் ஆகணும். இந்த பாசிச எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டினியூஸான போராட்டம். ஒரு ஆதிக்கம்
அதாவது இஸ்லாமியர்கள் மட்டும் போராடாம இஸ்லாமியர்களுக்கு துணையாக இருக்கணுங்கிறீங்க.
இஸ்லாமியர்களுக்காக எல்லா சமூகங்களும் துணையா இருக்கணும். மற்ற சமூகங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது இஸ்லாமியர்களும் வந்து துணையா இருக்கணும். இங்கு சார் ஆதிக்கம்ங்கிறது ஏதோ ஒரு விதத்துல எப்போதும் வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ மத ஆதிக்கம் இருக்கு, ஒரு நாட்டுல நிற ஆதிக்கம் இருக்கலாம், ஒரு நாட்டுல மொழி ஆதிக்கம் இருக்கலாம். அப்போ எல்லா இடத்துலயும் ஏதோ ஒரு ஆதிக்கம் உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். அதை எதிர்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த போராட்டம். இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் சொல்றோம் ஆரிய திராவிட போராட்டம். ஒண்ணு ஸ்பெசிபிக்கா பிராமணியம் போராட்டம்ங்கிறது கிடையாது.
இல்ல, நீதித்துறை வரைக்கும் இந்த இந்துத்துவா வளர்ந்திருக்குல்ல.
பாஜகவை ஒழிப்பது. ஆமா ஆமா சார், ஆமா. ஏன்னா மனிதனுக்கு அறிவியல் சிந்தனை இல்லை அப்படிங்கறதனுடைய வெளிப்பாடு தான், அதனுடைய ஆபத்து தான் bjp ஆட்சிக்கு வந்தது அப்படிங்கிறது. இப்ப நீங்க அந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர் நீங்க ரஃபேல் போர் விமானம் பாருங்க, அதெல்லாம் நாட்டினுடைய பாதுகாப்பு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு. ஆனா அதுல ஒரு மிகப்பெரும் ஊழல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ரகசியமா ஏதோ ஒரு கவர்ல போய் கொண்டு போய் கொடுத்தாங்க, சுப்ரீம் கோர்ட்டை ஏத்துக்குச்சு. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலை உருவாகுமா? ஆகும். இதை எதிர்க்கணுமா? எதிர்க்கணும். சட்ட ரீதியாக எதிர்த்து நமக்கான நீதியை பெற முடியும் அப்படிங்கும்போது அது ஒரு போராட்டம். தேர்தலில் ஜனநாயக ரீதியாக ஆதிக்கத்தை ஒழித்து நீதியை பெற செய்வது அப்படிங்கிறது ஒரு தேர்தல் போராட்டம். நம்ம சைமல்டேனியஸா ரெண்டுத்தையும் பண்ணி தான் ஆகணும்.
சரி, இப்ப நீங்க ஒரு தெளிவான ஒரு அரசியல் பாதைக்கு இப்ப நீங்க வந்துட்டு இருக்கீங்க. நிறைய போராட்ட களங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்கல்ல. இப்போ இஸ்லாமியர்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல. அப்ப இஸ்லாமியர்கள் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தை தவற விடுறாங்கல்ல, அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு மற்ற சமூகங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது இஸ்லாமியர்கள் வந்து நிக்கணும். இஸ்லாமியர்கள் நிஜமாவே நிறைய தொண்டுகள் செய்யறாங்க. இந்த கொரோனா பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களெல்லாம் அடக்கம் பண்ணதே வந்துதான். இப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய அநாத பிணங்கள், அதாவது அடக்கம் செய்ய முடியாத அளவுக்கு அழுகி போன பிணங்களை செய்வது, நிறைய உதவி செய்வது, கல்வி தொண்டு செய்வது, இது எல்லாத்தையும் இஸ்லாமியர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அரசியல் ரீதியாக ஒன்றுபட மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம், அப்போ நம்ம வந்து ஒரு அரசியல் கருத்தை வைக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அவங்க வந்து ஒரு கோஷமிடுறாங்க. அவங்க மதம் சார்ந்த, அவங்க கடவுள் சார்ந்த ஒரு கோஷமாக இருக்கிறது. இப்போ RSS ஊர்வலம் வரும்பொழுது அவங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லும் பொழுது இஸ்லாமியர்கள் அங்க என்ன சொல்லணும்? அவன் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றதை கவுண்டர் பண்ணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஜெய்ஹிந்த் தான் சொல்லணும். இந்தியா வாழ்க, நீடோடி வாழ்கன்னு சொல்லலாங்க, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. அப்போ நீங்க உங்கள் அரசியல் எதிரியை எந்த கொள்கையோடு எதிர்கொள்றீங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நான் இதை குறையாக சொல்லலை, இது நடக்குதுன்னே சொல்லலை, எங்க லேகா இருக்குன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம வந்து பெண் விடுதலையே பேசுறோம் சார், பெண் சமத்துவம் பேசுறோம். அதை போய் நான் இஸ்லாமியர்கள்கிட்ட பேசும்பொழுது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப பெண் விடுதலைன்னா எல்லா பெண்களுக்குமான விடுதலை தானே, நாங்க அதையும் நான் பேசுறோம். இப்ப திராவிட இயக்கத்துல இருக்கிறோம் அப்படிங்கும் போது இப்ப எல்லா பெண்களுக்குமான விடுதலைங்கும் போது அவங்களுக்கும் வருவாங்க. அப்போ பெண் விடுதலைங்கிறத பொதுவா ஏத்துக்கக்கூடிய சில பேர் வந்து இஸ்லாமிய பெண்கள் விடுதலைன்னு வரும்போது எங்களுடைய மதத்துல நீங்க அதெல்லாம் நீங்க அப்படி சொல்லக்கூடாது, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் பேசாதீங்க, வேற பேசிக்க அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்றது. அப்போ ஒரு பொதுவாக வந்து நிற்கணும் அப்படிங்கும் பொழுது வந்து தங்களை பற்றி ஒரு வேற ஒரு அடையாளத்தோடு வந்து நிற்கிறாங்க. நீங்க இஸ்லாமியர்களாகவே வாங்க, நீங்க கிறிஸ்தவர்களாகவே வாங்க,
இப்ப பொதுக்களங்கள்ல வந்து அதான் பொதுக்களங்கள்ல இஸ்லாமியர்களா வராம அரசியல் சண்டையோட
இஸ்லாமியர்களாக வராதீங்கன்னு நான் சொல்லல. நீங்கள் நீங்களாகவே வாங்க, நாங்க நாங்களாகவே வரோம். எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க குரல் கொடுக்கணும், உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க குரல் கொடுக்கணும். அப்போ கிறிஸ்டின்ஸ்க்கு பிரச்சனை அவங்க பார்த்துப்பாங்க, முஸ்லீம்ஸ்க்கு பிரச்சனை அவங்க பார்த்துப்பாங்க, இந்துக்களுக்கு பிரச்சனை அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கும். இங்க இங்க இப்ப என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நான் தேசபக்தன் அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய இடத்துல நீ ஏன் நிரூபிச்சுக்கோ அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை வந்து bjp உருவாக்கி இருக்கு. நம்ம அந்த இடத்துக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அப்போ இங்க பொதுவான பிரச்சனையா வாங்க, மாநிலத்திற்கு ஒரு பிரச்சனையா வாங்க, தமிழ் மொழிக்கு ஒரு பிரச்சனையா வாங்க சார் கொடுத்துட்டு இருக்காங்க.
குரல் கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
அமைப்பா திரண்டு இன்னும்
ஒரே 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 அணியில இருந்தா நல்லா இருக்குங்கிறீங்க.
எல்லோரோடும் சேர்ந்து வாங்க.
ம்.
இப்போ நாங்க திராவிட நட்பு கழகம்னு இருக்கிறோம் சார்.
ம்.
வக்புக்கு எதிராக வந்து நாங்க வந்து ஒரு கண்டன போராட்டம் நடத்தும் போது, கண்டன கூட்டம் நடத்தும் போது அந்த ஜமாத் அமைப்புகளோட தான் நாங்க சேர்ந்து பண்றோம், சரிங்களா? இப்போ அந்த அமைப்புகள் வந்து இந்த பிரச்சனையில எங்களோட நின்னாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றோம். வேற ஒரு பிரச்சனை, தமிழ் மொழி சார்ந்த பிரச்சனை இருக்கு, மாநில உரிமை சார்ந்த பிரச்சனை இருக்கு, மாநில நிதி சார்ந்த பிரச்சனை இருக்கும் பொழுதும் வாங்க. அப்போ இஸ்லாமிய அமைப்புகள் வந்து அந்த அந்த தொழுகைக்கெல்லாம் போறாங்க இல்லையா, அவங்களோட கோயில் இருக்கு, அங்க வந்து கூட்டங்கள் நடக்கும் இல்லையா? அப்போ அந்த மத தலைவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, நான் நிறைய பார்க்கிறேன், நிறைய உரையாடுறேங்கிறதுனால இந்த கோரிக்கையை வைக்கிறேன். அந்த மத தலைவர்கள் அங்க வரக்கூடிய மக்களுக்கு அரசியல் புரிதலை ஏற்படுத்துங்க. மதம் வேறு, அது ஒவ்வொருத்தருடைய தனி மனிதன். இப்ப நம்ம எப்படி ஒரு உடை அணிஞ்சுக்கிறோமோ நம்ம விருப்பத்துக்கு, அந்த மாதிரி மதம் அப்படிங்கிறது ஒண்ணு. ஆனால் நம்ம இங்க இந்தியர்கள் இல்லையா, தமிழர்கள் இல்லையா, இங்க ஒவ்வொரு பிரச்சனையும் வரும் பொழுதும் நமக்கான தலைவர்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும்,
அடிப்படை அரசியலை கத்துக் கொடுக்கணும்.
அவ்வளவு ரொம்ப சிம்பிள்.
ம். ம்.
ஒரு போராட்டத்தை எப்படி எதிர்கொள்ளணும், ஆமா ஆமா, அது வந்துச்சு அப்படின்னு சொன்னா இன்னுமே பெட்டரா இருக்கும்.
அது குறைவா இருக்கு இஸ்லாமியர்கள்ட்ட. ம். ம். ம்.
அவனுக்கு நம்ம நிரூபிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எல்லாரும் ஒன்னாதான் சார் இருக்கிறோம். இப்போ நீங்க இந்து பண்டிகைகளுக்கு வந்து நிறைய உதவி செய்யக்கூடியவர்களா இஸ்லாமியர்கள்லாம் இருக்கிறாங்க. அரசியல் ரீதியாக சில அடிப்படை புரிதல்களை ஏற்படுத்த வேண்டியிருக்கு. அதை ஏற்படுத்திட்டாலே போதும், அது இன்னுமே நிறைய மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி. பிடி voice நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தோழர் ஸ்ரீவித்யா நம்முடன் இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.